சென்னை கீழ்கட்டளையில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் தனது புதிய கிளையினை துவங்கி உள்ளது. இதனை நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் அவர்களின் குடும்பத்தார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். கடந்த 1998ஆம் ஆண்டு சென்னையில் முதல் முறையாக ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் தியாகராயநகர் ரங்கநாதன் தெருவில் தொடங்கப்பட்டது. தற்போது இது அதே தெருவில் 5 தனித்தனி கட்டிடங்களையும் சென்னை பனகல் பூங்காவிற்கு அருகிலுள்ள உஸ்மான் சாலையில் ஒரு கட்டிடத்தையும் கொண்டுள்ளது. மேலும் சமீபத்தில் பள்ளிக்கரணை மற்றும் தாம்பரத்தில் புதிய ஷோரூம்களை திறந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சென்னை கீழ்கட்டளையில் தனது புதிய ஷோரூமினை இன்று துவங்கியுள்ளது. இதில் துணிவகைகள், மளிகை, தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகள் உள்ளிட்டவைகள் அடங்கும். புதிதாக துவங்கப்பட்டுள்ள ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் குறித்து அதன் நிறுவனர் ஜெயச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிதாக இன்று கீழ்கட்டளையில் துவங்கப்பட்டுள்ள தங்களின் நிறுவனத்தில் துவக்க விழா சலுகையாக ஒரு சவரன் தங்கம் வாங்கும் அனைவருக்கும் 4000 ரூபாய் தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும், இந்த தொகைக்கு ஈடான துணி வகைகளை பொதுமக்கள் இலவசமாக எடுத்துக் கொள்ளலாம் எனவும், மேலும் இதுபோன்ற துணிவகைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு துவக்க விழா சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் இந்த துவக்க விழாவின்போது பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஜெயச்சந்திரன் அவர்களின் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது உயிரின் மேலான எனது கஸ்டமர் வாடிக்கையாளர்களுக்கும் இந்த கடை திறந்ததுக்கு பேர் ஆதரவு தந்ததுக்கு மிக்க நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்ம
சார், இது எத்தனாவது ஷோரூம் சார் இது?
இது அஞ்சாவது ஜெயச்சந்திரன். ஃபர்ஸ்ட் நம்ம ரங்கநாதர் ஜெயச்சந்திரன் 1997. ரெண்டாவது நம்ம பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன், மூணாவது உஸ்மான் ரோடு ஜெயச்சந்திரன், நாலாவது தாம்பரம், அஞ்சாவது கீழ்கட்டளை. கீழ்கட்டளையில லாபத்துக்காக வேற பண்ணல. I want to like service. ஏன்னா நம்ம கடை நடத்துறது கஸ்டமர் தந்த பணம், எங்க பணம் கிடையாது. நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். இந்த கடையில
சார், இதுல என்னென்ன சர்வீஸ் சார் வச்சிருக்கீங்க பொதுமக்களுக்கு?
பட்டு சார், அதாவது நீ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 4000 துணி, ஒரு பவுன் வாங்கினீங்கன்னா 4000 துணி ஃப்ரீயா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டு சாரி 1க்கு 2 ஃப்ரீ போட்டிருக்கு ஸ்கீமு. கோல்டு, வெள்ளி, டைமண்ட் ஒரே கவுண்டர்ல இருக்கு. அதான் இது ஒரு புது டைப் ஆஃப் ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு பவுன் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 4000 துணி ஃப்ரீயா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சார், நாளுக்கு நாள் தங்கத்தோட ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு. இங்க ஏதாவது ஆஃபர் எதனா போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோமே.
எவ்வளவு சார்
4000 ரூபாய்க்குள்ள துணி நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பவுன் எடுத்தீங்கன்னா. ஏன்னா 2000 3000 குறைச்சி கொடுக்குறாங்கிறாங்க. ஸ்டேட்டை 4000 ரூபாய் குறைச்சி கொடுக்குறோம்.
இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன சார்? இனாகிரேஷன்.
கோல்டுக்கு தான். சாரி ஒன்றுக்கு ரெண்டு சாரி ஃப்ரீ கொடுக்குறோம். சுடிதார் 198 ரூபாய் கொடுக்குறோம். கிட்ஸ் ரெடிமேட் 68 ரூபாய் இருக்கு. ஜென்ஸ் ஷர்ட்டு 148 ரூபாய் இருக்கு. 598 மூணு சட்டை கொடுக்குறோம். அருமையான quality brand item. So opening offer நிறைய இருக்கு. சூப்பர் மார்க்கெட் நிறைய கொடுக்குறாங்க. இந்த தக்காளியில 19 ரூபாய் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன் மேல.
சார், இந்த சலுகைகள்லாம் எத்தனை நாள் சார்?
சார்
ஃபுட் கோர்ட் இன்னும் ஆரம்பிக்கல. பிரியாணி 49 ரூபாய் கொடுக்குறாங்க போல இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு ஆஃபர்
சார்
இது சார், இது வந்து எல்லா ஜெயச்சந்திரன்லயுமா இல்லை இங்கே மட்டுமா?
இல்ல, இங்க மட்டும் தான்.
இது எத்தனை நாள் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கோம் சார்?
பிரியாணி ஆஃபர் இன்னைக்கு நாளைக்கு இருக்கும். துணி ஆஃபர் இந்த தீபாவளி வரைக்கும் இருக்கும்.
தீபாவளி வரைக்கும் இருக்கு.
துணி ஆஃபர், கோல்டு ஆஃபர் தீபாவளி வரைக்கும் இருக்கும்.
சார் இப்போ இங்க
மொபைல் வந்து இந்த ப்ரைஸில் வாங்கினா தான் அந்த பர்ச்சேஸ் இது ஃப்ரீயா?
இது
மொபைல் சொன்னீங்களா சார், 4000 துணி தர்றேன் கோல்டுக்கு மொபைலுக்கு.
கோல்டு நீங்க மொபைலுக்கு இல்லை. ஒரு பவுன் நகை எடுத்தீங்கன்னா 4000 துணி ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
சார் இப்போ எத்தனை சதுர அடி இருக்கு, எத்தனை தளங்கள் இருக்கு சார்?
இது 2 லட்சம் சதுரடி.
என்னென்ன பிரிவுகள் இருக்கு சார் தனித்தனி?
எல்லாமே இருக்கு. கோல்டு, சில்வர், வெள்ளி, பட்டு, காஞ்சிபுரம் பட்டு saree department, readymade department, fancy item, fashion item, super market, business item எல்லாமே இருக்கு.
சார், இந்த தினம் ஒரு குழுக்கள் மாதிரி போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமா, திரும்ப இல்ல, ஒரு 1000 பரிசு.
இருசக்கர வாகனம், கார்கள், அது எப்படி சார்?
நம்ம எல்லா கடை ஓப்பன் பண்ணி போடுவோம். 1000 பரிசு ஒரு மாசம் கழிச்சு கொடுப்போம்.
நல்ல வசனத்தை.
நீங்க நல்ல வசனம் நம்ம கடையை பத்தி, நல்ல செலெக்ஷன், நல்ல சர்வீஸ், உண்மை எழுதி போட்டீங்கன்னா செக் பண்ணி எடுப்போம். எது நல்லா இருக்கோ அதுக்கு பிரைஸ் கொடுப்போம். Car scheme, first prize car, ரெண்டாவது பிரைஸ் பைக்கு, மூணாவது பிரைஸ் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு லைனா இருக்கு. அப்ப 1000 பிரைஸ் இருக்கு. நன்றி.